ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ராமநாராயணன் இயக்கிய 8 100 நாள் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகில் 100க்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியவர் ராமநாராயணன் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது ராமநாராயணன் இயக்கி 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். 1981இல் சிவப்பு மல்லி 100 நாள் ஓடியது. 1982இல் இளஞ்சோடிகள் 100 நாள் ஓடியது சென்னையில். 1983இல் சூரக்கோட்டை சிங்கக்குட்டி 100 நாள் ஓடியது. 1984இல் வேங்கையின் மைந்தன் 100 நாள் ஓடியது. 1986இல் கரிமேடு கருவாயன் 100 நாள் ஓடியது. 1988இல் சகாதேவன் மகாதேவன் 100 நாள் ஓடியது. 1990இல் ஆடிவெள்ளி 100 நாள் ஓடியது. 1999இல் திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா 100 நாள் ஓடியது. இந்த 8 படங்களும் ராமநாராயணன் இயக்கி 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். ராமநாராயணனுக்கு 100 நாள் படங்கள் மிகவும் குறைவு. ஆனால் சிறிய பட்ஜெட் படமாக நிறைய படங்களை எடுத்தவர். நிறைய படங்கள் 50 நாட்கள் ஓடின. 50 நாட்கள் ஓடினால் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இவற்றில் மாபெரும் வெற்றி படங்கள் என்றோ பிளாக் பஸ்டர் படம் என்றோ எதையும் சொல்ல முடியாது. ஆனால் 8 படங்கள் 100 நாள் ஓடியிருக்கின்றன. இதுவே மிக பெரிய விஷயமாகும். 100 படங்களுக்கு மேலே இயக்கியவர் என்ற பெருமையை பெற்றவர் ராமநாராயணன் ஆவார். இது ஒரு மிகப்பெரிய சாதனை என்றுதான் சொல்ல வேண்டும். ராமநாராயணன் இயக்கிய பக்தி படமான ஆடி வெள்ளி படம் 1990இல் வெளியாகி எல்லா ஊர்களிலும் ஒரு கலக்கு கலக்கியது என்று சொல்லலாம். ஆடி வெள்ளி ஒரு நல்ல வெற்றி படமாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.